சொல்லுங்க. ஓகே.
அன்பார்ந்த விநாயகர் பெருமானுடைய அருளை பெற்று வாழ்ந்து வருகின்ற மெய்யன்பர்களே, பொதுமக்களே, பக்தகோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த ஒரு வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். 2002ஆம் ஆண்டு காரைக்குடி சாலை வடபுறம் லட்சுமி கமலம் நகரில் நிருத்த விநாயகர் என்ற ஒரு விநாயகரை ஸ்தாபிதம் செய்தோம். அன்று ஒரு ஓட்டுக்கொட்டகையில் தான் இருந்தது. அதை பெரிய கோயிலாக கட்ட வேண்டும் என்று என் பெரிய பையன் வெளியூரில் வேலை பார்க்கிறார். அவருடைய கனவில் ஒரு வார காலமாக போய் எனக்கு கோபுரம் மண்டபத்தை அமைத்து குடமுழுக்கு செய், உன்னை நல்லா வைத்துக் கொள்கிறேன் என்று கனவிலே போய் ஒரு வார காலம் தொந்தரவு பண்ணியிருக்கிறது. அவர் அதே போல் என்னுடைய கனவிலையும் வந்து சொன்னது. அதன் பிறகு ஒரு நம்பிக்கையோடு சரி இந்த கோயில் பணியை திருப்பணியை செய்து விடுவோம் என்ற நிலையிலே ஆவணி மாதத்திலே திருப்பணி வேலையை தொடங்கினோம். இன்று வரை கோபுரம் மண்டபம் அமைந்து விட்டது. மற்ற வேலைகள் இருக்கிறது, இன்னும் சுதை வேலை செய்ய வேண்டும். அதனால் கொஞ்சம் பொருளாதார கஷ்டம் இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்கின்ற வகையில் நாங்கள் தங்களால் இயன்ற நிதி உதவியை கீழ்கண்ட நம்பருக்கு ஜிபிஎஸ் பண்ணி விடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்ன இந்த சொல்கிறேன்.
ஃபோன் நம்பர்
ஃபோன் நம்பர் 98 65 36 50 36 ஒரு நம்பரு. அடுத்து இன்னொரு நம்பர் இருக்குது, ரெண்டு நம்பர் இருக்குது. 96 26 57 74 86. இந்த ரெண்டு நம்பருக்கு ஜிபிஎஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதானே? ம்.